தந்தையரும் தனயர்களும். இதன் ஆசிரியர் இவான் துர்கனேவ். அத்தியாயம் ஒன்று. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் இருபதாம் தேதி. சாலையில் இருந்த வண்டிச்சாவடியின் உயரமற்ற வாசற்படிக்கு புழுதி படிந்த மேல்கோட்டும் கட்டம் போட்ட காற்சட்டையும் வெறும் தலையுமாக வந்தார் நாற்பதுக்கும் கொஞ்சம் கூடுதலான வயதுள்ள ஒரு பிரபு. உப்பிய கன்னங்களும் மோவாயில் வெளிர் மென் தூவிய மங்கிய சிறு விழிகளும் கொண்ட இளம் பணியாளை பார்த்து, என்ன பியோதர், இன்னும் வரக்காணோமே என்று கேட்டார் அவர். பணியாள் காதில் போட்டிருந்த நீலக்கல் தோடும் எண்ணெய் தடவிய பல்நிற முடியும் நயப்பாங்குள்ள அங்க அசைவுகள் எல்லாமே அவன் சீர்திருத்தம் பெற்ற புதிய தலைமுறையை சேர்ந்தவன் என்பதை பறைசாற்றின. அவன் பரிவுடன் சாலை நெடுக்கிலும் ஒரு கண்ணோட்டம் விட்டுவிட்டு, இல்லங்க, இன்னும் வர காணோமுங்க என்று பதிலளித்தான். காணோமே என்று மறுபடி கேட்டார் பிரபு. காணோம் என இன்னொரு தடவை விடையளித்தான் பணியாள். பிரபு பெருமூச்சு விட்டுவிட்டு பெஞ்சில் உட்கார்ந்தார். கால்களை பெஞ்சுக்கு அடியில் மடக்கிக் கொண்டு சிந்தனையுடன் சுற்றுமற்றும் பார்த்தவாறு உட்கார்ந்திருக்கையில் அவரை வாசகர்களுக்கு அறிமுகப்படுத்துவோமா? அவர் பெயர் நிக்கலாய் பெத்ரோவிச் கிர்சனாவ். வண்டிச்சாவடியிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் இருநூறு பண்ணை அடிமைகள் வேலை செய்த அல்லது குடியானவர்களுடன் நிலத்தை பிரித்து கொண்டு புதுமுறை பண்ணை நடத்தத் தொடங்கிய பின் அவர் கூறி வருவது போல இரண்டாயிரம் ஹெக்டேர் நிலம் உள்ள நல்ல பண்ணை அவருக்கு இருந்தது. இராணுவ ஜெனரலாக ஆயிரத்தி எண்ணூத்தி பனிரெண்டாம் ஆண்டு போரில் பங்காற்றிய அவருடைய தகப்பனார் அரைகுறையாக படித்த முரடனாய் ஆயினும் பொல்லாதவர் அல்ல. வாழ்நாள் முழுவதும் வறட்டு உழைப்பிலேயே கழித்தவர் அவர். முதலில் பிரிகேட் கமாண்டராகவும் அப்புறம் டிவிஷன் கமாண்டராகவும் சேவை செய்தார். நிரந்தரமாக பிராந்திய நகரங்களிலே வாழ்ந்தார். தமது பதவி பலத்தால் அங்கே கணிசமான முக்கியத்துவம் உள்ளவராக விளங்கினார். நிக்லாய் பெத்ரோவிச் தம் தமையனார் பாவேல் பெத்ரோவிச் போலவே, இவரை பற்றி நம்ம பின்னால பார்க்கலாம், ரஷ்யாவின் தென் பகுதியில் பிறந்தார். பதினான்கு வயது வரை மலிவான வீட்டு ஆசிரியர்களாலும் மட்டுமீறி சொந்தம் பாராட்டிய ஆனால் கீழ்ப்படி உள்ள இராணுவ துணை அதிகாரிகளாலும் வேறு பல பட்டாள இராணுவ அலுவலக நபர்களாலும் சூழப்பட்டு வீட்டிலேயே பயிற்று வளர்க்கப்பட்டு வந்தார். அவருடைய தாயார் கலியாசின் குடும்பத்தை சேர்ந்தவள். கன்னி பருவத்தில் பிரெஞ்சு மோஸ்தார் படி அவள் அகாதே என அழைக்கப்பட்டாள். ஜெனரலின் மனைவியான பிறகு அகாபோக்லேயா குஸ்மினிஷ்னா கிர்சானாவா என்று மரியாதையாக குறிக்கப்பட்டாள். கமாண்டர் அம்மா என பட்ட மாதர்களின் வகையை சேர்ந்தவள் அவள். பகட்டான தலையணிகளும் ஆடம்பரமான பட்டு உடைகளும் அணிவாள். மாதா கோயிலில் சிலுவையை முதலில் முத்தமிட்டு தன் அந்தஸ்தை காட்டிக்கொள்வாள். உரத்த குரலில் நிறைய பேசுவாள். காலையில் குழந்தைகள் தன் கையை முத்தமிட அனுமதிப்பாள். இரவில் குழந்தைகள் படுப்பதற்கு முன் அவர்களை ஆசிர்வதிப்பாள். சுருங்கச் சொன்னால் மனமகிழ்வுடன் வாழ்ந்து வந்தாள். சிறுவன் நிக்கோலாய் பெத்ரோவிச் வீரமும் துணிவும் காட்டவில்லை என்பதோடு கோழை என்றும் சரியாகவே பெயர் வாங்கியிருந்தான். இருந்தாலும் ஜெனரலின் மகன் என்ற காரணத்தால் அவன் அண்ணன் பாவேல் போலவே இராணுவத்தில் சேர வேண்டியிருந்தது. ஆனால் நியமன செய்தி வந்த பிறகு அன்று அவன் காலை முறித்து கொண்டு இரண்டு மாதங்கள் படுக்கையில் கிடந்த பின் வாழ்நாள் முழுவதும் நொண்டியாகிவிட்டான். தகப்பனார் அவன் மேல் இருந்த நம்பிக்கையை உதறிவிட்டு அவனை சிவில் ஊழியனாக அனுமதித்தார். மகனுக்கு பதினெட்டு வயது நிறைந்ததுமே அவனை பீட்டர்ஸ்பர்க் நகருக்கு இட்டு வந்து பல்கலைக்கழகத்தில் சேர்த்தார். அந்த சமயத்தில் நிக்கோலாயின் தமையனார் கார்ட் ரெஜிமெண்டில் அதிகாரியாக இருந்தார். இளைஞர்கள் இருவரும் தங்கள் ஒன்றுவிட்ட மாமனும் முக்கிய அரசாங்க அதிகாரியுமான இலியா கலியாசின் என்பவருடைய தூர மேற்பார்வையில் ஒரே வீட்டில் சேர்ந்து வசிக்கலாயினர். அவர்களுடைய தகப்பனார் டிவிஷனுக்கு மனைவியிடம் திரும்பிவிட்டார். ரெஜிமெண்ட் குமாஸ்தாவின் வீச்செழுத்துக்களாலும் புள்ளிக்கோலமிட்ட பெரிய சாம்பல் நிற கால் காகிதங்களை எப்போதாவது மகன்களுக்கு அனுப்புவார்.
காகிதங்களின் முடிவில் அணி எழுத்துக்களில் ஃபியோதர் கிர்சானோவ் மேஜர் ஜெனரல் என்ற சொற்கள் இருக்கும். ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தைந்தில் நிக்கலாய் கேண்டிடேட் பட்டதாரியாகி பல்கலைக்கழக படிப்பை முடித்தான். மேற்பார்வையின் போது அணிவகுப்பில் ஏதோ குறைபாடு நேர்ந்த காரணத்தால் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட ஜெனரல் கிர்சானோவ் அதே ஆண்டு மனைவியுடன் பீட்டர்ஸ்பர்க்கில் வசிக்க வந்து சேர்ந்தார். தவ்ரிதா பூங்கா அருகே வீடு வாடகைக்கு எடுத்துக்கொண்டு ஆங்கில கழகத்தில் உறுப்பினராக பதவி பதவி செய்து கொண்டவர் திடீரென மாரடைப்பால் இறந்து போனார். அவருடைய மனைவியால் தலைநகரில் ஒதுக்கமாக வசிக்க பழகிக்கொள்ள முடியவில்லை. ஓய்வு வாழ்க்கையின் ஏக்கம் அவளை அரித்தது. சிறிது காலத்தில் அவளும் கணவனை பின்தொடர்ந்தாள். பெற்றோர்கள் உயிரோடு இருக்கையிலேயே இளைஞன் நிக்கலாய் பெத்ரோவிச் தனது முந்தைய வீட்டு சொந்தக்காரருக்கு அரசாங்க அதிகாரியுமான பிரிப்லாவென்ஸ்கி என்பவரின் மகள் மேல் மையல். பெற்றோருக்கு இது மிகுந்த வருத்தம் அளித்தது. அந்த பெண் பார்வைக்கு இனியவள், வழக்கமாக சொல்வது போல உள வளர்ச்சி பெற்றவள். சஞ்சிகைகளில் விஞ்ஞான பகுதியில் வெளியாகும் ஆழ்ந்த கட்டுரைகளை படிப்பாள். பெற்றோர் இறந்தருக்கு துக்கம் கொண்டாட வேண்டிய கெடு முடிந்ததுமே நிக்கலாய் அவளை மணந்து கொண்டு தகப்பனார் சிபார்சு செய்து சேர்த்திருந்த அரசு குடும்ப நில பராமரிப்பு அமைச்சகத்தை விட்டுவிட்டு புது மனைவி மரியாவோடு இன்பம் துய்க்கலானான். முதலில் கட்டியல் கல்லூரி அருகே இருந்த பங்களாவிலும் பின்பு நகருக்கு குடிபோய் துப்புருவான படிக்கட்டு கொண்ட வாடகை வீட்டின் குளிர்ந்த விருந்தறை உடைய சிறிய பகுதியிலையும் வசித்துவிட்டு முடிவில் கிராமத்துக்கு போய் நிலையாக வேரூன்றிவிட்டான். விரைவிலேயே மகன் அர்காதி பிறந்தான். கணவனும் மனைவியும் மிக நன்றாக அமைதியாக வாழ்ந்தார்கள். அவர்கள் அநேகமாக எப்பொழுதும் இணை பிரியாமல் இருந்தார்கள். சேர்ந்தே படித்தார்கள், சேர்ந்தே பியானோ வாசித்தார்கள், இருவர் பாட்டுகள் பாடினார்கள். மரியா பூச் செடிகள் நட்டு வளர்த்தார்கள், கோழி குடிலை கவனித்துக் கொண்டார்கள். நிக்கலாய் எப்போதாவது வேட்டைக்கு போனான், பண்ணை காரியங்களை பார்த்து கொண்டான். மகன் அர்காதி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்தான். பத்து ஆண்டுகள் கனவு போல கழிந்துவிட்டன. ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் மரியா காலமானாள். நிக்கலாய் பெத்ரோவிச் இந்த பேரிடியை தாங்க முடியாமல் பல வாரங்கள் பிரம்மை பிடித்தவர் போல இருந்தார்.
பிறகு கொஞ்சமாவது துயரை ஆற்றிக்கொள்வதற்காக வெளிநாடு செல்ல ஏற்பாடுகள் செய்தார். ஆனால் அதற்குள் ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு வந்துவிட்டது. குறிப்பு: ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி ஜூன் மாதங்களில் பிரான்ஸ் நாட்டில் புரட்சிகள் நடந்தன. புரட்சியால் திகிலடைந்த ஜார் முதல் நிக்கலாய் பல நடவடிக்கைகளை மேற்கொண்டான். ரஷ்யர்கள் வெளிநாடு செல்வதை தடை செய்தது இவற்றில் ஒன்று. கதைக்கு போகலாம். வேறு வழியின்றி அவர் கிராமம் திரும்பினார். நீண்ட காலம் செயலின்றி கழித்த பின் பண்ணை நிர்வாகத்தை மாற்றி அமைப்பதில் ஈடுபட்டார். ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஐந்தில் மகனை பல்கலைக்கழகத்தில் சேர்த்தார். மூன்று குளிர்காலங்கள் பீட்டர்ஸ்பர்க்கில் மகனோடு வசித்தார். அப்பொழுது அவர் அநேகமாக எங்குமே போகாமல் அர்காதியின் இளம் தோழர்களுடன் பழக்கம் செய்து கொள்ள முயன்று வந்தார். கடைசி குளிர்காலத்தில் அவரால் பீட்டர்ஸ்பர்க் போக முடியவில்லை. ஆக இப்பொழுது ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் முழுவதும் நரைத்த தலையும் உப்பிய முகமும் சிறிது கூனிய உடலுமாக அவரை நாம் காண்கிறோம். ஒரு காலத்தில் தாம் பெற்றது போலவே கேண்டிடேட் பட்டம் பெற்ற மகனின் வரவை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார் அவர். பணியாள் மரியாதை காரணமாகவோ எஜமானனின் கண் எதிரே இருக்க விரும்பாதவனாலோ உள்முகப்புக்கு போய் சுங்கான் புகைக்கத் தொடங்கினான். நிக்கலாய் பெத்ரோவிச் தலையை தொங்க போட்டுக்கொண்டு நீளமான வாயிற்படியை நோக்கலானார். பருத்த பல்நிற கோழி குஞ்சுகள் பெரிய மஞ்சள் கால்களை உறுதியாக படிகளில் அடித்தவாறு அவர் அருகே நடமாடியது. அழுக்கு பிடித்த பூனை ஆழி மேல் ஒய்யலாக படுத்துக்கொண்டு அவரை அன்பின்றி நோட்டமிட்டது. வெயில் பொசுக்கிற்று. வண்டிச்சாவடியின் அரை இருட்டான நடைவழியிலிருந்து அப்பொழுது சுட்ட கதகதப்பான ரை ரொட்டி மணம் வீசிற்று. நிக்கலாய் பெத்ரோவிச் கனவு காணலானார். மகன், கேண்டிடேட் பட்டதாரி, அர்காதி என்ற சொற்கள் இடைவிடாது அவர் மூளையில் சுழன்றன. வேறு எதையாவது பற்றி சிந்திக்க அவர் முயன்றார். ஆனால் மறுபடி அதே எண்ணங்கள் திரும்ப திரும்ப வந்தன. காலஞ்சென்ற மனைவி அவர் நினைவில் தோன்றினாள்.
பாவம், இதை காண அவளுக்கு வாய்க்கவில்லையே என்று சோர்வுடன் வாய்க்குள் சொல்லிக் கொண்டார். கொழுத்த மங்கிய நீலப்புறா சாலை மேலாக பறந்து வந்து கிணற்றருகே தேங்கியிருந்த குட்டையில் நீர் பருக விரைந்தது. நிக்கலாய் பெத்ரோவிச் அதை பார்க்கலுற்றார். ஆனால் நெருங்கி வரும் சக்கரங்களின் கடகடப்பு அவர் காதில் பட்டுவிட்டது. அவர்கள்தான் வருகிறார்கள் போலிருக்குதுங்க என்று வாயிலுக்குள் உள்ளிருந்து வெளிவந்து அறிவித்தான் பணியாள். நிக்கலாய் பெத்ரோவிச் துள்ளி எழுந்து சாலை நெடுக்கிலும் பார்வையை செலுத்தினார். மூன்று அஞ்சல் குதிரைகள் பூட்டிய சவாரி வண்டி வருவது தெரிந்தது. மாணவர் தொப்பி நாடாவும் அன்புக்குரிய முகத்தின் பழக்கமான வரை உருவும் வண்டிக்குள் தோன்றி தோன்றி மறைந்தன. அர்காதி, அர்காதி என்று கத்தியவாறு ஓடி கைகளை வீசி ஆட்டினார் நிக்கலாய் பெத்ரோவிச். சில வினாடிகளுக்கெல்லாம் அவருடைய உதடுகள் இளம் பட்டதாரியின் ரோமம் வளராத புழுதி படிந்த கொதிப்பேறிய கன்னத்தில் பதிந்தன. அத்தியாயம் ஒன்று முடிந்தன.